Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸாக எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. Affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு ஃபிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. ஆக்சுவலாக இதை பிக் டாப்பிக்காக கன்சிடர் பண்ணலாமா இல்லையான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்களே தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ப்ரோ இதை பற்றின ஃபாலோ அப் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அது சார்ந்து தான் இந்த கான்டென்ட்டுங்க, வேறு எதுவும் இல்லை. குக்கு வித் கோமாளி இந்த ஷோ சார்ந்து ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிச்சு பார்த்தீங்களா. இன்னும் இவங்க விளக்கத்தை அளிக்கலை, ஆனால் அவங்க வீடியோஸ்க்கு அடுத்து வீடியோஸ்னு போட்டுக்கிட்டே இருக்காங்க. நிலைமை இப்படியே பரபரபரன்னு போயிட்டுருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற மக்களே. இந்த குக் வித் கோமாளி ஃபைவ்ல ஒரு ஆங்கர் இஷ்யூ ஒன்று வந்ததா ஆரம்பத்தில் இனிஷியேட் ஆச்சு பிரச்சனை. முதல்ல வீடியோ போட்டதை கன்ஃபார்ம் பண்ணது manimegalai அவர்கள் தான். அந்த ஒரு வீடியோ போது மில்லியன் கணக்கில் சம வியூவர்ஷிப்பை ஏர்ன் பண்ணி கொடுத்துச்சு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இதுக்கப்புறம் நிறைய பேர் ரியாக்ட் பண்ணுவாங்க, அதோடு இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் முடிஞ்சிடட்டும் அப்படின்னு தான் நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். ஆனால் முடிகிற மாதிரி தெரிலங்க. manimegalai அவர்கள் அடுத்த ஒரு வீடியோ இப்போ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு சம ட்ராலுக்கு பல பேர் உட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிரியங்கா அவர்கள் பக்கம் தவறு இல்லைன்னு யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க எல்லாரையும் நீங்கள் என்னப்பா பிரியங்காவுக்கு எந்த அளவு சப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி அவங்கள ட்ரால் மெட்டீரியலாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இதுக்கப்புறம் இன்னும் பெருசாக போகும் போல இருக்குங்க. அந்த வீடியோ அப்படிதான் இருக்குது. ஏன்னா அதில் சர்க்காசமாக பல விஷயங்களை பேசியிருக்காங்க manimegalai. அவங்க பேசினது எல்லாமே ஆடியன்ஸ்க்கு கிளியர் கட்டாக புரியுது இவங்க யாரை மென்ஷன் பண்ணி பேசுகிறாங்கன்னு. குரேஷியவாக இருக்கட்டும், ஷக்கீல் அவர்களையாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு அவங்க ஒரு மாதிரி மறைமுகமாக எந்த அளவுக்கு நக்கல் பண்ண முடியுமோ நக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி சில ரியாக்ஷன்ஸை காமிச்சிடுறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோ புரியும் மக்களே. manimegalai போட்ட ரெண்டாவது வீடியோ ஓகேவா? குரேஷி அவர்கள் சமீபத்தில் இவரோட வீடியோவில் நிறைய விஷயங்களை பேசி சொல்லியிருந்தாப்புல. இது போல் அங்கே நான் இருந்தேன், அந்த நிகழ்ச்சியில் இருக்கேன், அங்கே நான் இருந்தேன், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும், மற்றவங்க பெருசாக இதை பற்றி தெரியாமல் பேசுகிறாங்கன்ற மாதிரி சொல்லி ஆரம்பிச்சாருங்க. திவ்யா எலிமினேட் ஆனாங்களே அந்த டைமில் பிரியங்கா பேச விரும்பினாங்க. ஆல்ரெடி நீங்கள் தான் ஆங்கர் அப்படின்னு வெளியே பேசிக்கிறாங்கன்னு manimegalai இடைமறிச்சாங்க. அதனால நீங்கள் பேச வேணாம் அப்படின்னு manimegalai சொன்னதுமே பிரியங்கா ஷாக் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு எப்படி அதை ரியாக்ட் பண்ணுறது ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அப்செட் ஆன பிரியங்கா அங்கேருந்து போனாங்க. அடுத்த எபிசோடில் அக்னாலேஜ் பண்ண சொல்லுங்க manimegalai என்கிட்ட அப்படின்னு பிரியங்கா அவர்கள் சொன்னதா இவர் சொல்றாரு.
என்னால் அது பண்ண முடியாதுன்னு manimegalai இந்த காரணத்தை சொல்லிட்டு விலகிட்டாங்களாம். ஸோ அக்னாலஜி பண்ணுற மாதிரிலாம் வேலைக்காவது அவங்க விலகிட்டாங்களாம். ஆனால் வெளியே என்ன டாக் வந்துச்சு, இது போல் மன்னிப்பு கேட்க சொன்னாங்க, அது manimegalai கேட்க மாட்டேன்னு சொன்னதுனால வெளியே வந்துட்டாங்கன்ற மாதிரி தான் டாக் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் குரேஷி டேர்ம் பண்ணுறது இதைத்தான் அக்னாலஜி பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அக்னாலஜின்ற டேர்மை மன்னிப்புன்னு கூட கன்சிடர் பண்ணலாம், வருத்தம்னு கூட கன்சிடர் பண்ணலாம், எப்படி வேணாலும் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு அவங்க அப்பாலஜைஸ் பண்ணுற மாதிரி எடுத்துக்கலாம். இது எல்லாமே அதில் அடங்கிடும். manimegalai சாரி சொல்ல சொல்லி அங்கிருந்த யாருமே கேட்கல, ப்ரொடக்ஷன் சைடில் கேட்கல, உள்ள இருந்த கண்டஸ்டன்ஸ் யாருமே கேட்கல. ஸோ அவங்கள மன்னிப்பு கேட்க சொல்லி யாருமே சொல்லலைன்னு இவர் அந்த விஷயத்த சொன்னாருங்க. இவர் ஆக்சுவலாக பிரியங்கா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுனால அந்த வீடியோ போட்டாரான்னு தெரியல, பட் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு அப்படிதான் கன்வே ஆயிடுச்சு. ஓ, அப்போ manimegalai சாரி கேட்க சொல்லி வெளியே அனுப்பலையா, இதுதான் பஞ்சாயத்தா, ஈகோவா அப்படின்னு manimegalai பக்கம் சில பேர் திரும்ப ஆரம்பிச்சாங்க. ஆனால் பல பேரும் இவருக்கு எதிராக திரும்பி சொம்பு சொம்புன்ற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக குரேஷியே அதை சில இடங்கள்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இது போல நான் ஒன்று சொல்ல போயிட்டு என்னை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க சொம்புன்ற மாதிரிலன்னு இவரே இன்டர்வியூ எடுக்கிறப்ப சொல்ல வச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஃபரினா பிரியங்கா டாமினேட் பண்ற பர்சன் கிடையாதுன்றத நான் அவங்க கூட பழகுன அனுபவம் இருக்குல்ல, அதை வச்சு என்னால் சொல்ல முடியும். ஷோன்னு வந்துட்டா எல்லாரையும் கலாச்சிப்போம், எங்களோட அல்டிமேட் எய்ம் என்ன, ஷோ நல்லா வரணும், அதுக்காக மட்டும்தான். manimegalai பிரியங்கா ரொம்ப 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 நல்ல ஆங்கர்ஸ் அப்படின்னு ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்காம தான் இவங்க பேசுறாங்க. ஆனா பிரியங்கா சார் ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்ணியிருந்தாங்களா பல பேரும், இவங்க சரியான டாமினன்சி கேரக்டர் அது இதுன்னு, அது இல்லைன்றதான் இவங்க பேச்சு நம்மளுக்கு தெளிவாக புரியுது. இப்படி டிஷ்ஷும் டிஷ்ஷும் சண்டையை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் வேணாம் நல்லா இல்லை அப்படின்னு இருக்காங்க. இதைத்தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியா வெங்கடேஷ் பட் அவர்கள், இவர் என்ன சொன்னார் ஒரு இன்டர்வியூல, ஒண்ணுமே தெரியாதவங்க நிறைய பேர் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுதான் நடந்துச்சு அதுதான் நடந்துச்சு சொல்லிட்டு மணிமேகலைக்கும் பிரியங்காக்கும் இடையில இதை லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு அதை கேலி கூத்தா மாத்திடுறாங்க, அதை பல பேர் நம்புறாங்க. manimegalai பிரியங்கா இந்த ரெண்டு பேர் கூடயும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்றதா இருந்தா கடின உழைப்பால சாதிச்ச பொண்ணுங்க தான் அந்த ரெண்டு பேருமே. ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசுறவனை செருப்பாலே அடிக்கணும்னு சொல்றாருங்க. இது ஆக்சுவலாக இவர் மட்டும் சொல்லலை, தமிழக மக்களே இதே தான் வலியுறுத்துறாங்க. ஏன்பா ஒரு பொண்ணை பத்தி நீ அவங்க செஞ்ச விஷயங்கள் சார்ந்து விமர்சிக்கலாம், அதை விட்டு பர்சனல் லைஃபுக்கு போய் தோண்டி எடுத்து பேசுறது இதெல்லாம் என்ன பழக்கன்றதா இங்க இருக்க மக்களோட மனநிலையும். அதுதான் வெங்கடேஷ் பட் அவர்களும் இங்கே ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காங்க. சொந்த மகளை பத்தியும் சொந்த அக்கா தங்கச்சியை பத்தியும் இது போல பேசுவானுங்களா, ஆனா இந்த பொண்ணை பத்தி இவ்வளவு தூரம் தரக்குறைவா பேசுறாங்கன்னு சில பேருங்க ஒரு ஏஜ்டு பர்சன் பேசினாருன்னு குரேஷி எடுத்து கொடுக்க அவர் எல்லாரையும் பாயிண்ட் அவுட் பண்ணியே சொன்னார். யாரா இருந்தாலுங்க எவ்வளவு தப்பா பேசினா அடிக்கலாம், தப்பே இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. ஓகே, அடுத்தபடியா நாஞ்சில் விஜயன், ஒட்டு மொத்தமாக விஜய் டிவி ப்ராடக்ட்ஸாக வந்துகிட்டு இருக்காங்களே. ஈகோ கிளாஷ் எங்கே தாங்க இல்லாமல் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. சிரிக்க வைக்கிற எங்களுக்கே பல சண்டைகள் வரும். ராமர் அண்ணன், அப்புறம் உள்ள இருக்க கேபிஒய் டீம்ல இருக்கவங்க, எங்களுக்குள்ளேயே நிறைய சண்டைகள்லாம் வரும். ஆனால் அதெல்லாம் அப்பப்பே போயிடுங்க. அப்படிதான் manimegalai பிரியங்கா இடையில ஈகோ கிளாஷ் ஆரம்பிச்சது. பிரியங்கா இது வரைக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காம இருக்காங்களே, அது அவங்களோட விருப்பம். நாம போயிட்டு இது தப்பு, நீ கொடுத்தே ஆகணும் இப்படிலாம் சொல்லக்கூடாது. மணிமேகலைக்கு நீதி வேணும் அப்படின்னு பல பேரை கேட்குறீங்க, ஹேஷ்டேக்லாம் கிரியேட் பண்றீங்க. என்ன நீதி வேணும் எனக்கு புரியல அப்படின்னு கேட்குறாரு. பிரியங்கா ஒரு பர்ஃபெக்டான ஆங்கர்னு சொல்லி முடிச்சாருங்க. அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போனா கேபிஒய் சரத் இவர் என்னென்ன சொல்லியிருக்காரு இதை பத்தின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பிரச்சனை நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு தான் சொல்லி சர்க்காசம் ஆரம்பிச்சாரு. அதுதான் உண்மை. வீடியோ போட்டு ஆல்ரெடி சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொன்னாருங்க. யாரை சொல்லியிருக்காரு புரிஞ்சிருக்கும். பார்க்குற நாம தான் எதுவுமே இல்லாமல் இருக்கும், உண்மைதான். ஒரு சின்ன ஈகோ மேட்ரு தான். ஆனால் இது இந்த அளவுக்கு பெரிய பேசு பொருளாக மாற்றப்பட்டிருக்கு. நான் எதையாவது சொல்லி அப்புறம் சொம்பு கிம்முன்னு நான் வாங்கிக்கிறதுக்கா அப்படின்னாரு. அவங்க டிஆர்பிக்காக இப்படி பண்ணலாம், அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆகலன்ட்டு கூட ஒரு ஆள் இப்படி ட்ரை பண்ணிருக்கலான்னு அவர் சொன்னதுமே ஒரு செய்தி அவர் அங்கே கேட்டிருப்பாரு, யாருங்க manimegalai அப்படின்ட்டு. அப்போ சரத்தோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கணுமே, ஒரு வாரம் திரும்பி பார்த்துட்டு அப்பா இதுக்கப்புறம் அது பேசலன்ட்டு அங்கிருந்து சைலண்டாக கிளம்பி போயிட்டே இருப்பார். இவங்களை எல்லாம் தொடர்ந்து புகழ் அவர்கள், அவர் சமீபத்தில் ஒரு ஈவெண்ட்ல அவர்கிட்ட மைக்க போடுறாங்க. அப்போ கேட்டப்போ என்ன சொன்னார்னா, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை அப்படின்னா பேசி தீர்த்துக்கணும், யார் ரெண்டு பேருக்கு பிரச்சனை அப்படின்னாலும் அதை விட்டு சோசியல் மீடியாவுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ சோசியல் மீடியாவுக்கு இந்த விஷயத்தை முதல்ல யார் கொண்டு வந்தான்னு கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இவர் பேசுறதை வச்சு பார்த்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு சில பேர் இவருக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியாம இது போலாம் கேட்காதீங்க அப்படின்னு எல்லாரும் சிரிக்க வைக்கிற புகழே கொஞ்சம் கடுப்பானாருங்க. அதுக்கப்புறம் அவரே சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு இல்லை இதெல்லாம் தேவையில்லாத பஞ்சாயத்து அப்படின்ட்டு போயிட்டாரு. இத்தனை பேர் பேசினாங்கல்ல, அது எல்லாம் நீங்க ஒன்று சேர்த்து பார்க்குறப்ப பிரியங்கா சைடில் தப்பே இல்லை போல இருக்கே அப்படிதான் நீங்க இப்போ நினைப்பீங்க. அதான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்றதுனாலேயே இதுதான் சரி அப்படின்ற முடிவுக்கு வராதிங்க, ரெண்டு பக்கமும் பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி ரெண்டு பேர் மேலே யார் மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? லிட்ரலாக ஓப்பனாக கேட்குறேன், ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்கு. ஆனால் இது சார்ந்து இந்த அளவுக்கு மக்கள் கிரேஸை கொட்டுறாங்கன்னா ஓகே, உங்க ரசனை அதில் யாருமே குறை சொல்ல முடியாது, ஜஸ்ட் மனசுல படுறதை சொன்ன அவ்வளவுதான். பிரியங்காவுக்கு ஆதரவா இன்னும் சில பேரை பேசியிருந்தாங்க. சுனிதா, ஷகிலா அவர்கள், பூஜா, டிஜே பிளாக்கு, ஷாலின் ஜாயா, அன்ஷிதானு இத்தனை பேரும் இல்லைங்க அவங்க அது மாதிரிலாம் பர்சன் கிடையாது, ரொம்ப நல்ல ஆங்கர், நல்ல மனுஷன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே ரைட்டு, இவ்வளோ பேரும் சொல்லிட்டாங்க. நெகட்டிவாக எதனா ஒன்னாச்சு வருமானு பார்த்தா வரல, எல்லாம் பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க பிரியங்கா அவர்களை பற்றி. இந்த விஷயம் வீடியோஸாக அங்கே தொட்டு இங்கே தொட்டு manimegalai அவர்கள் கண்களுக்கு அகப்படாமையாக இருந்திருக்கும். அவங்க கண்ணிலே பட்டிருக்கு, எல்லா வீடியோஸும் பார்த்துருக்காங்க போல இருக்கு. இதெல்லாம் சேர்த்து வச்சு செய்யணுன்ற மாதிரி தான் இப்போ ரெண்டாவது ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த இஷ்யூ சார்ந்து. காரில் பயணிச்சுட்டு இருக்க மாதிரியே அவங்களும் அவங்களோட ஹஸ்பண்டை சேர்ந்து தான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்காங்க. Stress free day out with Hussain Manimegalai. அதான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, கொஞ்சம் வெளியே ஜாலியாக போயிட்டு வரோன்ற மாதிரி தான் இந்த டைட்டில் வச்சிருக்காங்க. இதில் பேசின விஷயங்கள் கூட ஓகே, ஒரு சொம்பை வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க பாருங்க, அதுதான் இப்போ இந்த விஷயத்தை இன்னும் ட்ரிகர் பண்ணி விட்டுருச்சு. அந்த வீடியோவில் manimegalai என்னென்னலாம் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சொன்ன விஷயங்களை பர்சனலாக விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொன்னாருங்க. மெச்சூரிட்டி, அதாவது நிறைய பேர் வீடியோஸ் போடுவாங்க, நான் வந்து அவங்க பண்ற குறைகளை சுட்டி காட்டுறேன், மற்றபடி அவங்கள வந்து நான் டார்கெட் பண்ணலாம் கிடையாதுன்னு ஒரு டிஸ்க்ளைமர் மட்டும் கொடுத்துட்டு நல்லா வச்சு செஞ்சுட்டு போயிருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த இன்ஃப்ளூயன்சரை ஃபாலோ பண்ற பல லட்சக்கணக்கான பேரும் யார் அவங்க கை காட்டினாங்களோ அவங்களோட சோஷியல் மீடியா பேஜுக்கு போயிட்டு வன்மத்தை அப்படி கக்குவாங்க. இது பொதுவாக நடந்துட்டு இருக்கும். ஒரு வார்த்தை கூட அந்த இன்ஃப்ளூயன்சர் சேர்த்துருக்க மாட்டாங்க. இது எப்போலாம் நான் சொல்லிட்டேங்க, இதனால அங்கே போயிட்டு கதறாதீங்க, கமெண்ட் பாக்ஸ்லாம் போயிட்டு அவங்கள தப்பாக பேசாதீங்கன்னு மேக்ஸிமம் சொல்லவே மாட்டாங்க. மெச்சூரிட்டிக்கிற சில பேர் மட்டும் தான் சொல்லுவாங்க.
இந்த மெச்சூரிட்டி இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு நல்லா வந்திருக்கிறது தெரியுது, இப்போ வந்திருக்கிறது தெரியுது. ஸோ நான் சொல்கிறதெல்லாம் வச்சு அவங்கள போய் பர்சனலாக விமர்சிக்காதீங்கன்னு ஆரம்பித்தாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களே, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. கூட இருக்கிறவங்க தாண்டா நல்லா பண்ணுறீங்க அப்படின்னாங்க. என்னை மீட் பண்ணாதவங்க கூட எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் பார்த்து பார்த்து வீடியோ போடலையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு மாதிரி பேச்சு, வீடியோவில் அப்படியே வேற மாதிரி பேச்சுன்னு வேற யாரையோ இல்லை, குரேஷ் இருக்கார்ல, அவரை காயின் பண்ணி தான் இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஏன்னா குரேஷ் அந்த வீடியோ போடும்போதே சில பேர் விமர்சனம் பண்ணாங்க, என்ன ப்ரோ எழுதி வச்சுட்டு பார்த்து பார்த்து படிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு மாதிரி பேசிட்டு என்ன இங்கே வந்து வேற மாதிரி பேசுறீங்க வீடியோவில் அப்படின்னு சில பேர் விமர்சனம் பண்ணாங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து தான் இவங்க குரேஷின்ற பேரை மட்டும் தான் பயன்படுத்தலை, மற்றபடி அவர் தான் இந்த இடத்துல வச்சு செஞ்சுருக்காங்க. உன் கூட இருக்கேன்னு சொல்கிறவங்கள நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி is always ultimate, அதாவது மணி நான் தான் ஆல்வேஸ் அல்டிமேட், எனக்கு சப்போர்ட் வரன்ற மாதிரி தான் நினச்சேன், பட் மணி is always அல்டிமேட்ன்ற மாதிரி அவங்க பாணியிலே சொல்லியிருந்தாங்க. நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணேன், இதில் என்னோட ஒரிஜினல் மம்மிக்கே பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க ஒரு மம்மின்னு அவங்க வேற அப்படின்னு சர்க்காசமாக பேசுனாங்க. இதை சொன்னது வேற யாரும் இல்லை, ஷக்கீலா அவர்கள் சமீபத்தில் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப வித்தியாசமாக கூவுனாங்க அப்படின்னு இன்னும் சர்க்காசம் பண்ணியிருந்தாங்க manimegalai. இஷ்டத்துக்குன்னு மாற்றி மாற்றி அப்படின்னு சொன்னாங்க. பணம், பிஆர், ஸ்கிரிப்டு, முதுகில் குத்துறது, இது எல்லாத்துக்கிட்டையும் நெருங்க முடியாத ஒரே ஒரு ஆள் தெய்வம் மட்டும்தான். Self respect is very very important. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு நான் என்ன மில்க் மேடா செல்ஃப் மேடா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீடியோ முடிச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் அதிகப்படியாக டார்கெட் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு எதிராக சில பேர் சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதையும் சேர்த்து சர்க்காசமாக கொண்டு போயிருந்தாங்க. ஆனால் வழக்கம் போல் எங்கேயும் பேரை மென்ஷனே பண்ணலை. இது வரைக்கும் அவங்களோட வீடியோஸில் பிரியங்கான்ற நேமை கூட அவங்க மென்ஷன் பண்ணலை, இன்க்ளூடிங் ஹேஷ்டேக்ல கூட. ஸோ எதுக்காக இதை பற்றி ஓப்பனாக பண்ணாமல் இருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி தான். மக்கள் அதை யோசிச்சிங்கனாலே நீங்கள் கொஞ்சம் தெளிஞ்சிடலாம். ரைட்டு, இந்த ஒரு சீக்வன்ஸ் ஒன்று வந்துச்சுங்க. ஆக்சுவலாக தாகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது manimegalai. அப்போ இவர் தண்ணியை சொம்பில் எடுத்து கொடுப்பாருங்க. அந்த சொம்பை பின்னாடி விசிறி அடிப்பாங்க manimegalai. விசிறி அடிச்சுட்டு ஒன்று சொல்லுவாங்க, சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதைன்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் ட்ரிகர் பாயிண்ட்டு. அவ்வளோதான். யார் யாரெல்லாம் பிரியங்கா அவர்களுக்கு ஆதரவாக பேசினாங்களோ அவங்க எல்லாரையும் manimegalai பகச்சிக்கிட்டாங்கன்ற மாதிரி தான் இந்த இடம் மாறிச்சு. அவங்க தெரியாம பண்ணிருக்கலாம், வாய்ப்பே இல்லைங்க. சர்க்காசமா பேசுனாங்க. இதெல்லாம் கேட்கும் போது தெரிஞ்சு பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க தூக்கி வீசினது சொம்ப மட்டும் இல்லை, அவங்க இது வரைக்கும் அந்த குறிப்பிட்ட சேனல்ல சேர்த்து வச்சிருந்த நட்பு வட்டாரம் இருக்குல்ல, அவங்களையும் தானே பல பேர் இது சார்ந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் ஒத்துக்கிட்டே ஆகணும், இது வரைக்கும் manimegalai அவர்களுக்கு நிறைய சப்போர்ட் இருக்குல்ல, ஹியூஜான சப்போர்ட். எனக்கு தெரிஞ்சு ட்ரெண்டிங் நம்பர் ஒன்னு அவங்க தான் இப்போதைய சினாரியோவில். அதுல லைட்டா விரிசல் ஏற்பட்டிருக்கா மாதிரி தான் அந்த சொம்பு மேட்டர் அமைஞ்சிருக்கு. ஓகே ரைட்டு, அவங்க வந்துட்டாங்க. ஆப்போசிட்ல இருக்கவங்க சில விஷயம் என்ன பண்ணுவாங்களே, அந்த ரியாக்ஷனை இப்போ வழுக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இதுதான் நடக்கக்கூடாதுன்னு பார்த்தோம் மக்களே, ஆனால் இதான் இப்போ நடக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கு. என்னன்னா, குரேஷ் இருக்கார்ல, அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா இதை போட்டிருக்காருங்க. இது ஆக்சுவலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னு. இதில் ஒவ்வொருத்தர் முகம், அதாவது இங்கே பிரியங்கா அவர்களாம், இங்கே குரேஷி அவர்களாம். ஆக்சுவலாக இது யாரோட ஸ்டோரியில போட்டிருக்கா? குரேஷி அவரோட ஸ்டோரியில போட்டிருக்காரு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, I seriously like this, thanks for tagged மீன்னு அவரே குறிப்பிட்டிருக்காரு குரேஷியை. ஏன்னா அவரே அந்த வீடியோ பார்த்துருப்பாரு கண்டிப்பா, என்ன இது போலாம் பேசியிருக்காங்க நம்மளை பத்தின்ட்டு. ஆனாலும் இதை போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லை, ஆங்கரோட அடையாள சின்னமே பிரியங்கா அப்படின்னு இந்த ஒரு கிரியேஷனுக்கு பேக்ரவுண்ட்ல அவரோட வாய்ஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அவர் என்ன சொல்ல வராருன்றத சர்க்காசமா ஒரு பதிவு டேக் பண்ணது மூலமா சொல்லப்பட்டதா அவர் ஸ்டோரியில வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு பதிவு அதே இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில குரேஷ் அவர்கள் பயன்படுத்தியிருக்காரு. மெயின்டைன் பண்ணிக்கோங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேசுமா அப்படின்னு அர்த்தம். யாரை சொல்றாருன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் சொம்பு பிரச்சனையா இருந்தது, இப்போ செருப்பு தொடப்பம் பிரச்சனையா மாறி இருக்கு. இதுக்கப்புறம் எந்தெந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகி போக போகுது தெரியல. நம்ம makapa அண்ணன் சமீபத்தில் இவர் ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருந்தாப்புல, அப்போ மைக்கை போட்டாங்க, போட்டு கேட்டாங்க, நாங்கள் இது போல உங்க சேனலில் தான் இது போல விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க அதை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு. அப்போ makapa சர்க்காசமா ரிப்ளை கொடுத்தாரு, ஏங்க ஏதோ ரெண்டு யானை ஆட்சின்னு இருக்கும்போது நம்ம நடுவில் போயிடக்கூடாது, போயிட்டா நம்மளை நசுக்கி தூக்கி போட்டுரும், நம்ம பாட்டு நம்ம வேலையை ஒன்று நம்ம ஒன்றுன்னு போயிட்டு இருப்போம், அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு அப்படின்ட்டு போயிட்டாருங்க. அவ்வளோதான் makapa ரியாக்ஷன், அவ்வளோதான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இவங்க போட்ட வீடியோனால ஒரு ட்ரிகர் ஆனாரோ என்னவோ தெரியல, makapa அவர்களோட இந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி இருக்குல்ல, அங்கே போய் பார்த்தீங்கன்னா இதை உங்களால் பார்க்க முடியும். கூட டிஜே பிளாக் நிற்கிற மாதிரி போட்டுட்டு சொம்புக்கு எண்ணத்துக்கு மரியாதை டேஷ், ஓகேவா, அந்த எழுத்துக்களை இங்கே போட்டுட்டு இந்த செருப்பை எடுத்து ஸ்டோரி போடுற டேஷ்னு அங்கே சில வார்த்தைகள் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் குழா சண்டையை விட கீழே வந்த மாதிரி ஆயிடுச்சுல, இப்படி போய்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த போஸ்ட்டுக்கு பேக்ரவுண்டர் பயன்படுத்துகிற பாடல் என்ன தெரியுமா? ஆடாத ஆட்டம் எல்லாம் போட்டவன் மண்ணுக்குள்ள, இந்த சாங்கு. ஓகே, நோ கமெண்ட்ஸ், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே வாய் திறந்து பேசினா செருப்பு தான்ற மாதிரி தான் அவரோட பதில் அமைஞ்சிருக்கு. பட் எங்கேயும் பெயரை பயன்படுத்தல, ஹிட்டானதா சொல்லியிருக்காரு. சரி, இதோட பஞ்சாயத்து முடிஞ்சிடும் பார்த்தா இல்லையே, ட்ரிகர் பாயிண்ட் நிறைய ஏற்பட்டிருக்கு போல இருக்கு. டிஜே பிளாக் இருக்கார்ல, அவரோட ஸ்டோரி தான் இங்கே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது மாகாப்பாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆனன்னு சொல்லிட்டு தான் இந்த போஸ்ட்டை போட்டிருக்காப்புல. அமானுஷத்தை துரத்த சிறந்த வழி இதுதானே, செருப்பு விளகமாறு இதெல்லாம் வச்சிருக்காரு. யார் அமானுஷம்ன்றாரு அவருக்கு தான் தெரியும். சரி, ரைட்டை விடுங்க. இதெல்லாம் தாண்டி வனிதா அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் இவங்க இதை பற்றி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க பல பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ரியாக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு பாயிண்ட்ல அவங்க பயங்கரமாக ட்ரிகர் ஆயிட்டாங்க. ஹஸ்பண்ட் இருக்கிறவங்களோட சுயமரியாதை, ஹஸ்பண்ட் கூட இல்லாதவங்க சுயமரியாதை, இதை சார்ந்த சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இதுதான் இவங்களோட ட்ரிகர் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு, பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. வனிதா அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காங்கன்னா, சுயமரியாதை ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. நானும் ஷோல இருந்து பல முறை வெளியே வந்திருக்கேன், எனக்கு சுயமரியாதை முக்கியம். பிரியங்காவும் சுயமரியாதை இருக்கிற பொண்ணு தான். manimegalai செம அடாவடி கேரக்டருங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. நல்லா ஃபன்னாக இருப்பாங்கன்ற மாதிரி தான் இதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ஆங்கர் ஆங்கர் வேலையை தான் பார்க்கணும் அப்படின்றது சரியில்லைங்க. இது எப்படி எடுத்துக்க முடியும்? இப்போ நான் நல்லா நடிச்சிட்டு இருக்க ஒருத்தவங்க ஒரு படத்துக்கு போறேன் நடிக்கிறதுக்காக, அப்போ எனக்கு வேற ஒரு டிபார்ட்மெண்ட்லேயே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நான் அதை பற்றி இன்புட் கொடுக்கலாம். சார் இது போல பண்ணலாமா சார், சொல்லாமா சார்னு பண்ணலாம். இதில் என்ன தப்பு இருக்க போகுது அப்படின்னு கேட்குறாங்க. வேலை தெரிஞ்சவங்க ஆலோசனை தர்றதில்ல தப்பே கிடையாது. சுயமரியாதை இருப்பதால புருஷன் கூட இருக்காரு, சுயமரியாதை இல்லாததுனால தான் புருஷன் போயிட்டாருன்னு சில பேர் பேசுறானுங்கள. அவனுங்களாம் செருப்பால மட்டும் இல்லை, வேற எதை கொண்டு அடிச்சாலும் சரியா இருக்கும்னு இவங்க பயங்கரமா பர்ஸ்ட் அவுட் ஆகி பேசிட்டாங்க. ஒரு பொண்ணை இவ்வளோ தப்பா பேசுறாங்க, ஆனா அதை பார்த்து ரசிச்சு வீடியோ போடுறது தப்பு இல்லையாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கேயோ வனிதா அவர்கள் யாரை காயின் பண்றாங்கன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். manimegalai, நீ வளர்ந்து வர்ற பொண்ணு, இதெல்லாம் பண்ணாத, சொம்பெல்லாம் தூக்கி அடிக்கிறது நல்லா இல்லை, கேரக்டரை அசாசினேட் பண்றது ரொம்ப தப்புன்னு ஜென்ரிக்கான ஒரு அட்வைஸையும் அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. பிரியங்காவுக்காக நாங்கெல்லாம் குரல் கொடுக்குறோம், அதுக்காக சொம்புன்னு சொல்றது நல்லா இல்லை. நிம்மதிக்காக பிரியங்கா வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. பொதுவாக ஒரு பெரிய ஷோல பார்ட்டிசிபெண்டா இருந்து அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை கரைக்கிறதுக்கு நம்ம சென்னைக்குள்ள பெருசாக சுத்த முடியாது. அங்கங்கே போனால் செல்ஃபி கில்ஃபின்னு எல்லாம் கும்பல் போடுவாங்க, ப்ரைவசி இருக்காது. ஸோ இதுக்காக நாங்கெல்லாம் பொதுவாக வெளிநாடுகளுக்கு போகிறது வழக்கம். அதே மாதிரி தான் பிரியங்காவும் போயிருக்காங்க. ஆனால் அவங்க அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. யார்? பிரியங்கா வனிதா அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்களாம். ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு அவ்வளோ அழுதுச்சு அப்படின்றாங்க. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா அப்படின்னு என்கிட்ட சொல்லி புலம்புனாங்க. நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு உங்களுக்கு தெரியலன்னு அவங்க அந்தளவு பேசியிருக்காங்களாம் வனிதா அவர்கள்கிட்ட. இந்த விஷயத்த வனிதா அவர்கள் இப்போ ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. கடைசியாக அவங்க பேசி முடிக்கிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, கருமானு ஒன்று இருக்கு, அன்னைக்கு செருப்படி யாருக்கு விழுன்னு தெரியுன்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா அவங்கள கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே முடியாது. அதுக்கு மாறா ஒருத்தவங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, நீங்க அவங்கள ஜட்ஜ் பண்ணவே மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாக போக லைஃப் ஃபன்னாக இருக்கும். அதை விட்டு கூட சுற்றுற எல்லாரையும் ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் சந்தேக பார்வையாக பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஆக்சுவலாக இதை பல பேர் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது நல்லா போனா இது நல்லா போனான்ற மாதிரிலாம் அவங்களுக்குள்ள டிபேட்டு. சரி அவங்களுக்குள்ள மட்டும் இருக்குன்னு பார்த்தா அடுத்தடுத்த பிளாட்ஃபார்மை கொண்டு போயிட்டு பெரிய கும்பல் சண்டை மாதிரி மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. எது எதுக்கும் ஆர்மி கிரியேட் ஆச்சு, இப்போ எது கிரியேட் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கலைஞர்கள் மட்டும் ஒரு விஷயம் சின்னதாக பண்ணாலும் அது பெருசாக பூத கண்ணாடி வச்சு காண்பிக்கப்படும். ஏன்னா அதான் கலைஞர்கள், அவங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு காரணம் போதும் அவங்க சின்னதாக பண்ணாலும் பெருசாக்கி விட்டுருவாங்க. இப்போதான் போய்கிட்டு இருக்கு. இதே போல ஈகோ கிளாஷ் ஒரு செகண்டுக்கு லட்சக்கணக்கில் உலகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது எல்லாமே பிரேக் ஆகுறதுல வெளியே. இது போல செலிபிரிட்டி சார்ந்த எதனா ஈகோ கிளாஷ் ஆகும்போது தான் வெளியே பெருசாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இதுக்காக ஆர்டிஸ்ட்குள்ள ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்குள்ளே பேசி முடிக்கணுன்றதை திரும்ப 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 சொல்லப்பட்டுட்டு இருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அந்த வீடியோ சொன்னால manimegalai போஸ்ட் பண்ண வீடியோ செகண்டா, அந்த வீடியோ எண்டில் அவங்க இன்னும் நல்ல விஷயம் பண்ணியிருந்தாங்க. இந்த சேனல் டூ மில்லியன் அடிச்சிருக்கு போல இருக்கு அவங்களோட யூடியூப் சேனல். அதை முன்னிட்டு நிறைய பேருக்கு உணவு வழங்கியிருக்காங்க. ஒரு ஐம்பது பேர் வரைக்கும் சாலையோரமாக வசிக்கிறவங்க உணவு வழங்கியிருக்காங்க நேர்லயே போயிட்டு. இதுல போட்டி இருந்தால் சந்தோஷமா வரவேற்கலாம். நல்லது பண்றதுல போட்டி, இதுல நான் பெருசா நீ பெருசா ஈகோ கிளாஷ் ஆச்சுன்னா செமையா வரவேற்கலாம். ஆனா அதுல ஆகலையே, அதான் இங்க பிரச்சனை. நாலா சிந்திக்க வேண்டிய விஷயம், நண்பர்களை எதிரிகளாக மாறுறாங்க அப்படின்னா அதுக்கு நாமும் ஒரு காரணமாக இருக்கிறோமா இல்லையா, இதை நல்லா யோசிச்சு பார்க்கணும். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். இந்த கன்னிஸை பற்றி தான் சொல்கிறேன். manimegalai கன்னிஸ், பிரியங்கா கன்னிஸ்னு நிறைய பேர் ஒரு விஷயத்தை விஷயமா பார்த்துட்டு போக மாட்றாங்க. இன்டெப்த்தாக உள்ளே புகுந்து பார்க்கறது. அது பாஸ்டில் என்ன பண்ண ஏது பண்ண உங்களை பற்றி தெரியாதான்னு ஆரம்பிக்கிறது. இது நிறைய இப்போ போய்கிட்டு தாங்க இருக்குது. அதுவும் பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுகிற ஒரு உரிமையை யார் கொடுத்தான்னு தெரியல. ஆக்சுவலி இவங்க லைஃப்பை பற்றி மட்டும் சொல்லலை, உங்கள் பர்சனல் லைஃப்பை இன்னொருத்தவங்க பேசுறதுக்கே உரிமை கிடையாது. ஆனால் இந்த உரிமையை வாலண்டியராக எடுத்துக்கிட்டு பேசுகிற பேச்சுகள் இருக்கே. ஓகே, அதை பற்றி இன்னும் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல, நீங்களே புரிஞ்சுக்கங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.